கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக, கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் சபைக்கு இந்த நிருபத்தை எழுதுகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்போது அந்த தெசலோனிக்கேயர் சபைக்கு 2 நிருபங்களை எழுதும்போது அந்த இரண்டாவது நிருபத்தினுடைய கடைசி பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகலவிதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக, கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக என்று ஒரு வாழ்த்துதலின் செய்தியை அந்த தெசலோனிக்கேயர் சபைக்கு சொல்லுகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமை, இந்த பவுல் இந்த வார்த்தையை சொல்வதற்கு காரணம் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அனுப்பும்போது, நீங்கள் ஒரு வீட்டிலே போனால் அவர்களுக்கு சமாதானம் சொல்லி வாழ்த்துங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்கினார். அப்படி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சமாதானத்திற்கு பாத்திரராய் அவர்கள் இருந்தால் அந்த சமாதானத்துக்கு உரியவர்களாய் அவர்கள் மாற்றப்படுகிறதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு காண்பித்து கொடுத்தார். ஆகவே இங்கே பவுலும் தெசலோனிக்கேயர் சபைக்கு அநேக விதமான வார்த்தைகளை, ஆமே ஸ்தோத்திரம், தேவன் கொடுத்த ஆலோசனைகளை, ஆமே ஸ்தோத்திரம், அவர்களுக்கு சொல்லிவிட்டு அவர்களை வாழ்த்துகிற ஒரு வாழ்த்துதல் தான் சமாதானத்தின் கர்த்தர் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளி உங்கள் கூட இருப்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம் மற்றவர்களிடத்திலே இப்படிப்பட்ட சமாதானத்தின் வாழ்த்துதலை சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறார். ஆமை, நாம் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்கள், கர்த்தரை சார்ந்து வாழுகிறவர்கள், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள். ஆகவே நாம் ஒரு பட்டணத்தில் பிரவேசித்தாலும் ஒரு இல்லத்திலே பிரவேசித்தாலும் நாம் சுவிசேஷம் சொல்லுகிற எந்த ஒரு நபரிடத்திலும் இந்த சமாதானத்தினுடைய வார்த்தையை சொல்லி நாம் அவர்களை சமாதானத்தின் பாதைக்கு நேராய் நடத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். அவர் சமாதானத்தின் காரணராக இருக்கிறார். ஆகவே ஆமை, பவுல் தெசலோனிக்கே சபையை சமாதானம் சொல்லி வாழ்த்துகிறது போல இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு சமாதானம் சொல்லி நீங்கள் வீட்டிலே சென்றால் வாழ்த்துங்கள் என்று சொன்னது போல அப்படியே நாமும் வாழ்த்துதலை சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். சமாதான காரணர் நாம் சொல்லுகிற வாழ்த்துதல் செய்தியினாலே அநேகருக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லமை உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் அந்த சமாதான காரணரிலிருந்து நம்மை நடத்துவார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நீர் சமாதான காரணராய் இருக்கிறீர். எப்பொழுதும் சமாதானத்தின் வாழ்த்துதலை சொல்லுகிறவர்களாய் நாங்கள் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. சபிக்கிற வார்த்தைகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் அல்ல எங்கள் நாவிலிருந்து வெளிப்பட வேண்டியது. சமாதானத்துக்கு ஏதுவான நல் வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நேராய் ஆதாயப்படுத்துகிறவர்களாய் கர்த்தர் எங்களை பயன்படுத்தும். இன்றைக்கும் இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வாதமாக்கி ஆண்டவர் நடத்துங்க. தேவைகளை சந்தித்து கொடுங்க. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியோடு நடத்தும். உம்முடைய கரத்திலே தந்து ஜெபித்து உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு பதில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.